Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Indian பேங்க்கில் ஒரு சேவிங் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சேவிங் அக்கௌண்ட்டுக்கு கட்டாயம் ஒரு ATM card இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. அந்த ATM கார்டுக்கான சர்வீஸ் சார்ஜஸ் என்னங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா நேஷ்னலைஸ்டு பேங்க்குமே யாரெல்லாம் தங்களுடைய பேங்க்கில் ஒரு சேவிங் அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ அந்த நபர்களுக்கு கட்டாயம் ATM கார்டு இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்தியன் பேங்க்கில் ஒரு சேவிங் அக்கௌண்ட் வச்சுருந்து அந்த சேவிங் அக்கௌண்ட்டுக்கு ATM கார்டு நீங்கள் பயன்படுத்தும் பட்சத்தில் அந்த ATM கார்டுக்கான சர்வீஸ் சார்ஜஸ் என்னங்கிறத பார்க்கலாம். Indian bank saving account ATM கார்டை பயன்படுத்தி இந்தியன் பேங்க் ATMல முதல் 5 டிரான்சாக்ஷன், அதாவது ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷன் அல்லது நான் ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷன் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷன் அப்படின்னா கேஷ் வித்ட்ரால் பண்ணலாம். அதுவே நீங்கள் நான் ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னா balance enquiry, mini statement, PIN change இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே நான் ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷனில் வரும். ஸோ இந்தியன் பேங்க் ATM கார்டை பயன்படுத்தி இந்தியன் பேங்க் ATM மெஷினில் முதல் 5 டிரான்சாக்ஷன் நீங்கள் ஃப்ரீயாக பயன்படுத்திக்கலாம். அதற்கு எந்த விதமான கட்டணமும் இல்லை. ஆறாவது டிரான்சாக்ஷனாக நீங்கள் கேஷ் வித்ட்ரால் பண்ணீங்க அப்படின்னா சேவிங் அக்கௌண்ட்டுக்கு 15 ரூபாய் சார்ஜ் கட் பண்ணுறாங்க. கரண்ட் அக்கௌண்ட் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கரண்ட் அக்கௌண்ட்டுக்கும் கேஷ் டிரான்சாக்ஷனுக்கு 15 ரூபாய் எக்ஸ்ட்ரா சார்ஜஸாக பே பண்ணணும். நான் ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கு சேவிங் அக்கௌண்ட், கரண்ட் அக்கௌண்ட் ரெண்டுக்குமே 6 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பே பண்ணணும். அதுவே இந்தியன் பேங்க் ATM கார்டை இந்தியன் பேங்க் ATM தவிர்த்து அதர் பேங்க் ATMல மெட்ரோ சிட்டியாக இருந்ததுன்னா 3 டிரான்சாக்ஷன் வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். நான் மெட்ரோ சிட்டிஸில் 5 டிரான்சாக்ஷன் வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரீ லிமிட்ஸை தாண்டும் பட்சத்தில் கேஷ் டிரான்சாக்ஷனுக்கு 21 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பே பண்ணணும். அதுவே நீங்கள் நான் ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா அதற்கு ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் 10 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பே பண்ணணும். கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு அதர் பேங்க் ATMல ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்குமே கேஷ் டிரான்சாக்ஷனுக்கு 21 ரூபாயும் நான் ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கு 10 ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கிறாங்க. இந்த அமௌண்ட் எல்லாமே எக்ஸ்க்ளூடிங் GST, அதாவது GST இல்லாமல் தான் கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்லேருந்து கட் பண்ணும்போது வித் GSTயோட கட் பண்ணுவாங்க. அடுத்து மாஸ்டர், விசா, ரூபே கார்டை இன்டர்நேஷ்னலில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா சேவிங் அக்கௌண்ட், கரண்ட் அக்கௌண்ட்டில் கேஷ் வித்ட்ராவல் பண்ணும் பட்சத்தில் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்குமே 150 ரூபாய் ப்ளஸ் டேக்ஸஸ், அதாவது GST அமௌண்ட்டை நீங்கள் கட்டணமாக பே பண்ணணும். நான் ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கு 20 ரூபாய் ப்ளஸ் டேக்ஸஸ் நீங்கள் பே பண்ணி ஆகணும். அடுத்து நீங்கள் இந்தியன் பேங்க் ATM மெஷினில் கேஷ் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா சேவிங் அக்கௌண்ட்டில் ஒரு மாதத்துக்கு 5 முறை நீங்கள் ஃப்ரீயாக எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் டெபாசிட் பண்ணிக்கலாம். 5 முறையை தாண்டி ஆறாவது முறையாக ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் கேஷ் டெபாசிட் பண்ணும் பட்சத்தில் ஒவ்வொரு முறைக்கும் 25 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி அமௌண்ட்டை நீங்கள் சார்ஜஸாக பே பண்ணி ஆகணும். இது சேவிங் அக்கௌண்ட்டுக்கான சார்ஜஸ். அதுவே கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு ஒவ்வொரு முறை நீங்கள் டெபாசிட் பண்ணும்போதும் 10 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணி ஆகணும். அடுத்து நீங்கள் ஏடிஎம் மிஷினில் பணம் எடுக்கும்போது இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ், அதாவது 1000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்து நீங்கள் 1500 அல்லது 2000 ரூபாய் எடுக்கிறதுக்காக என்டர் பண்ணீங்க அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷன் டிக்ளைன் ஆகும். ஸோ இந்த மாதிரி இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ்னால் டிரான்சாக்ஷன் டிக்ளைன் ஆகும் பட்சத்தில் அதற்கான சார்ஜஸாக 15 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி அமௌண்ட்டை கட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.